என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து மெயில் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ எஸ்பிஓக்கும் சரி நார்மலாகவும் நம்ம எப்படி ஒரு மெயில் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் வந்து உங்களோட யூசர் நேமு, நீங்கள் சோசியல் மீடியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி யூசர் நேமு அந்த சோசியல் மீடியாவில் ஸோ என்ன நேம் வச்சுருக்கீங்களோ, ஸோ உங்களோட நே நேமு யூசர் நேமு, ஓகேங்களா. இது மட்டும் நீங்கள் அதோட சேர்த்து உங்களோட ஃபோ எஸ்பிஓவில் இருக்குது பார்த்தீங்களா, எஸ்பிஓவில் நீங்கள் என்ன நேமில் வந்து இது வரைக்கும் ட்ராவல் பண்ணீங்களோ அந்த நேமு, ஸ்டாப் ஐடி, இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சென்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதுலேயும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைலு அண்டு பேங்க் டீட்டெயில்ஸு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ நிறையா டீம் மெம்பர்ஸ் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எத்தனை வாட்டி தான் நான் வந்து ப்ரொஃபைலை வந்து அப்டேட் பண்ணுறது, இந்த ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில்ஸை கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ என்ன பண்ணுறது, அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எனக்கே போர் தான் அடிக்குது, எத்தனை வாட்டி தான் இந்த பேங்க் டீட்டெயில்ஸை கொண்டே நம்ம வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதுதான் கடைசி டைம், லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே பண்ணாமல் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ அடுத்த டாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியா அந்த மெயில் சென்ட் பண்ணுறதா, அந்த மெயில் சென்ட் பண்ணுறதும் வந்து நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அப்புறம் கொஞ்சம் கரெக்டாக ஒரு வீடியோ போடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க எப்படி வந்து எஸ்பிஓக்கு வந்து மெயில் பண்ணுறது, ஸோ அதோட ஃபார்மெட் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, your name அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா. Your name அப்படிங்கிற இடத்துல உங்களோட எஸ்பிஓவில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன நேம் இருக்குதோ ஸோ அதை வந்து டைப் பண்ணிக்கணும், ஓகேங்களா. Your name ஒன்று ஓகே. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஐடி அப்படின்னு கேட்டிருந்தாங்களா, ஸ்டாப் ஐடி அப்படிங்கிறது இதுதான், ஓகேங்களா. S B O V D P N double five triple five six one double two two பார்த்தீங்களா. ஸோ இது வந்து உங்களோட name, your name, your staff I D, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும் அந்த இமெயிலில். ஸோ அது எப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். உங்களோட எஸ்பிஓ போர்ட்டலில் இதை ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் என்ன இமெயில் ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேவா? அப்படியே பாட்டமில் வந்து வந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு உங்களோட எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நேம்னு போட்டு அது கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இமெயில் ஐடி என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேவா? ஸோ இந்த இமெயில் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இமெயில் ஐடி, நீங்கள் இது என்னோடய இமெயில் ஐடி, நீங்கள் என்ன இமெயில் ஐடி வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ஸோ இங்கே வந்து பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஸோ இந்த இமெயில் ஐடி இங்கே என்ன இமெயில் ஐடி வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடியில இருந்து தான் சென்ட் பண்ணணும். இதில் உங் இங்கே கொடுக்குற இமெயில் ஐடி எஸ்பிஓவில் கொடுத்த இமெயில் ஐடியில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ வேறு இமெயில் ஐடியிலேருந்து ஸோ என்ன மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத டைப் பண்ணி ஸோ அதோட ரீசன் வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணி வேறு ஒரு இமெயில் ஐடியிலேருந்து சென்ட் பண்ணுங்கள். இந்த இப்படி பண்ணுறவங்க வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற நண்பர்கள் மட்டும் இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நான் இமெயில் ஐடி கரெக்டாக கொடுத்தா கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து அதே இமெயில் ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இமெயிலை வந்து ஓப்பன் உங்களோட ஜிமெயிலை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னரில் வந்து உங்களோட ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இது எஸ்பிஓவில் கொடுத்துருக்கிற இமெயில் ஐடி தானா அப்படிங்கிறத இங்கே வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எஸ்பிஓவில் கொடுத்துருக்க இமெயில் ஐடி இது வந்து அங்கே வந்து தெரியும். இல்லை நிறையா பேர் ரெண்டு மூணு இமெயில் ஐடி யூஸ் பண்ணுவீங்க. சுவிட்ச் அக்கௌண்ட்டு அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி வேறு இமெயில் ஐடியோட சேஞ்ச் பண்ணி வச்சுருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காம்போஸ் அப்படிங்கிறதுக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு மெயில் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? இது வந்து ஃப்ரம் ஃப்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி வந்து இங்கே வந்து வந்துடும். டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களோட அபிஷியல் வந்து கொடுத்துருக்காங்களா இமெயில் ஐடி, ஸோ அதை வந்து நம்ம வந்து டைப் பண்ணணும். ஸோ நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து S B O P V T L T D official at Gmail dot com அப்படிங்கிறத டைப் பண்ண டூவில் வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பாட்டமில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த இமெயில் ஐடி வந்து செட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சப்ஜெக்ட் அப்படின்ட்டு இருக்கும். அந்த சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா I am completed profile and bank details details update அப்படிங்கிறத நீங்கள் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கம்போஸ் இமெயில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இது மாதிரி நோட் பேட்லேயோ இல்லை வேறு எதுலையாவது வாட்ஸ்அப்லேயோ எதுலையாவது டைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபார்மெட்டில் வேணும் அப்படின்னா ஸோ என்னோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. ஹாய்னு இந்த ஃபார்மெட் வேணும் அப்படின்னு எஸ்எம்எஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த ஃபார்மெட்டை வந்து அப்டேட் பண்ணி விடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ சார் மேடம்னு போட்டு I am completed profile and bank details update அப்படின்னு போட்டு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா நேமு, உங்களோட எஸ்பிஓவில் என்ன நேம் இருக்குதோ அந்த நேம் வந்து என்னோடய நேம் வந்து நான் கொடுத்துட்டேன்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஐடி, எஸ்பிஓவோட என்னோடய ப்ரொஃபைல் ஐடி, அதுவும் ஸ்டாப் ஐடின்னு சொல்லுவாங்க, ப்ரொஃபைல் ஐடின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் வந்து செகண்ட் வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டிருக்கேன். ஓகேவா? தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சோசியல் மீடியா வந்து கேட்டிருந்தாங்க. சோசியல் மீடியாவில் வந்து share chat, Facebook, Twitter, Instagram. So இது நாலு இது இருக்குது. இது நாலில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? சில பேர் வந்து ட்விட்டர் கொடுப்பீங்க, சில பேர் ஃபேஸ்புக் கொடுப்பீங்க, இன்ஸ்டாகிராம் கொடுப்பீங்க. அதை வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேவா? சோசியல் மீடியா சோசியல் மீடியா போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்னா இன்ஸ்டாகிராமு அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இல்லை ட்விட்டர் அப்படின்னா சோசியல் மீடியா ட்விட்டர் அப்படின்னு கொடுங்க. இல்லை சோசியல் மீடியா ஷேர் சாட்டு அப்படிங்கிறத இங்கே வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ நான் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இன்ஸ்டாகிராமில் உங்களோட யூசர் நேம் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நான் அதிலே சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் மேலே வந்து ஐ பட்டனில் வந்து அந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். அந்த வீடியோ கொடுக்காதவங்க போய் அந்த வீடியோ வந்து ஸோ பார்த்துட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களோட யூசர் நேம் வந்து இங்கே வந்து கொடுத்துருங்க. ஓகேவா? நான் என்னோடய யூசர் நேம் வந்து கொடுத்துருக்குறேன். அட்டு போட்டு ஸோ இது யூசர் நேம் வந்து நீங்கள் ஸ்மால் லெட்டர்லையும் கொடுக்கலாம், கேபிட்டல் லெட்டர்லையும் கொடுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. ஓகேங்களா? சோசியல் மீடியா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அப்படின்னு போட்டு ஸோ என்னோடய நேம் இன்ஸ்டாகிராமில் வந்து என்னோடய நேம் வந்து நான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறேன். ஓகேவா? ஸோ இந்த நாலு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டு ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ கரெக்டாக இருக்குதா, இந்த இமெயிலில் இந்த இமெயில் உங்கள் எஸ்பிஓவில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க இமெயில் ஐடியில் தான் சென்ட் பண்ணுறோமா, டூவில் வந்து S B O private limited official at Gmail dot com தான் இருக்குதா, இந்த profile profile and bank details அப்டேட்னு ஒரு ஒன் டைம் வந்து எப்படியோ வந்து எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களோட இமெயில் உங்களோட நேம் தான் போட்டிருக்கீங்களா, எல்லாமே வந்து user name user name social media name எல்லாமே செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஸோ இங்கே வந்து ஒரு ஆரோ கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேங்களா? இந்த ஆரோவை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இமெயில் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். ஸோ அப்போ நான் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ மெயில் வந்து சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணிடுங்க, உங்கள் மெயில் வந்து எஸ்பிஓவுக்கு வந்து போயிடுச்சா அப்படிங்கிறத. நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு அந்த த்ரீ டாட் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணீங்க, த்ரீ கோடை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதிலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா சென்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஸோ இந்த ஆப்ஷனில் வந்து கிளிக் பண்ணிடுங்க. சென்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து நம்ம வந்து இங்கே சென்ட் பண்ணது இங்கே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ டூவில் வந்து இங்கே வந்து மென்ஷன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, இதுதான். ஓகேவா? இங்கே நம்ம இங்கே வந்து சென்ட் அப்படிங்கிறது இங்கே வந்து வந்துருச்சா? சென்ட்டில் இருந்தால் தான். ஓகேங்களா? வேறு ஏதாவது இங்கே வந்து கரெக்டாக இருக்கணும். சென்ட்டில் வந்து உங்களோட இந்த இது காட்டினால் மட்டும்தான் எஸ்பிஓக்கு வந்து போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ வேறு ஏதாவது வந்து இன்பாக்ஸு இது எதுலெல்லாம் போய் எதுலேயும் செக் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? சென்ட்டுங்கிற இதில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு எல்லா பேர்த்துக்கும் அப்டேட் பண்ணுங்கள். உங்களோட டீம் மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா எல்லா பேருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? நீங்கள் மட்டும் பண்ணிட்டான் அப்படிங்கிறத விட்டுறாதீங்க. மற்றவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து தெரியாமல் இருக்கிறீங்க. ஜஸ்ட் ஒரு ஷேரு யாராக இருந்தாலும் உங்கள் டீமில் இருக்காங்க இல்லை உங்கள் டவுன்லைனில் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ நான் மீண்டும் ஒரு அப்டேட்டில் வந்து எஸ்பிஓவில் எதுவும் அப்டேட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா நான் அப்டேட் பண்ணி விட்றேன். நம்மளோட சேனலை வந்து இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So okay, thank you.